ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு த்ரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீயமாமிருதாத். இது எல்லோருக்கும் தெரியும். இது மிருத்யுஞ்சய மந்திரம். இது கிருஷ்ண யஜுர்வேதத்தில் நடுநாயகமாக திகழக்கூடிய ருத்ரர் என்று சொல்லக்கூடிய ருத்ர பிரശ്னத்தில் வரக்கூடிய மிருத்யுஞ்சய மந்திரம் அப்படின்னு நிறைய பரவலாக சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த திரியம்பகம் யஜாமகே என்று சொல்லக்கூடிய அந்த மிருத்யுவை, இந்த மரணத்தை வெல்லக்கூடிய அந்த மந்திரத்தை ஆல்ரெடி ரிக்வேதத்தில் 7வது மண்டலத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அங்கே ருத்ரத்தில் சொல்லும் பொழுது, அந்த பிரச்சனத்தை சொல்லும் பொழுது அதை சிவபெருமானை குறித்து கூறப்பட்டதாக இந்த மந்திரம் பேசப்பட்டு சொல்லப்பட்டு இது இதுவரையும் இப்படியாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் ரிக்வேதம் அப்படி சொல்லலை. அதில் என்ன சொல்றது, இந்த 7வது மண்டலத்தில் சூக்தம் 59 என்ன சொல்லப்படுறது அப்படின்னாக்கா, திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீயமாமிருதாத். திரியம்பகம் யஜாமகே. இந்த திரியம்பகம் அப்படின்னா அங்க என்ன சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், மூன்று கண்களை உடையவர் முக்கண்ணாரை நான் யஜாமகே தியானிக்கிறேன், பிரார்த்திக்கின்றேன், யஜிக்கிறேன், பூஜிக்கிறேன். யார் அந்த திரியம்பகம்? அதுதான் இந்த கேள்வி. அப்ப இங்க திரியம்பகம் என்று சொல்லக்கூடிய அந்த முக்கண்ணார் யார் அப்படின்னா, இதற்கு பாஷ்யத்துல சாயனர் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, திரயாணாம் பிரம்ம விஷ்ணு ருத்ராணாம் அம்பகம் பிதரம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ திரயாணாம் பிதரம் யார்? திரயாணாம் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்று சொல்லக்கூடிய மூவருக்கும் பிதரம், மூவருடைய பிதா என்று சொல்லப்படுகிறது. யஜாமகே இது சிஷ்ய சமாஹிதா வசிஷ்டக புருவீதி. இப்படியாக தன்னுடைய சிஷ்யர்களுக்கு வசிஷ்டர் உபதேசம் செய்தார்.
அப்ப இங்க பிதரம் என்று சொல்லக்கூடிய சொல் யார் அந்த பிதா அப்படிங்கிறது இது வரைக்கும் யாரும் சொல்லலை. இது எங்கேயும் நீங்க கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. இப்ப இங்க பிரம்மா விஷ்ணு ருத்ராணாம் திரயாணாம் பிதரம் அம்பகம் பிதரம், இந்த மூவருக்கும் தந்தையாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா விஸ்வகர்மா என்று ரிக்வேதம் கூறுகிறது. அப்போ இங்கே 10வது மண்டலத்துல சூக்தம் 81 சொல்லும் பொழுது யயுமா விஸ்வா புவனானி ஜுக்பத் ரிஷீர்ஹோதா நிசசாதா பிதா நக. அதுல இரண்டாவது மந்திரம் சொல்லும் விஸ்வகர்மா மனசாயத் விகாயா தாத்தா விதாதா பரமோத சந்திரக்கு. கர்மா மனசாயத் விகாயா தாத்தா விதாதா பரமோத சந்திரக்கு தேஷாமிஷ்டானி சமிஷா மதந்தி யத்ர சப்த ரிஷீன் பரயே கமாகுகு யோ ந பிதா ஜனிதாயோ விதாதா யோ ந சதா அப்யாசஜான யோ தேவானாம் நாமதா ஏக ஏவ தம் சம்பிரஸ்னம்
புவனாயந்தியந்தியா.
விஸ்வகர்மா நாமதா ஏக ஏவம், இவரே அனைத்து தேவர்களையும் படைத்து அவர்களுக்கு நாமத்தையும் கொடுத்தவர். இந்த சிருஷ்டிகளுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் பிதாவாக இருப்பவர் விஸ்வகர்மா என்று ரிக்வேதம் குறிப்பிடுகிறது. அப்ப இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்திற்கு யார் இறைவன் அப்படின்னா சாட்சாத் விராட் விஸ்வகர்ம பரபிரம்மே ஆவார். அந்த சாட்சாத் விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய அந்த மூன்று பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று தேவர்களுக்கும் பிதாவாக விராட் விஸ்வகர்மா விளங்குகிறார். அவரை யஜாமகே, அவரை நாம் தியானிப்போமாக. சுகந்திம் புஷ்டிவர்தனம். அப்ப சுகந்திம் புஷ்டிவர்தனம் அப்படின்னா பிரசாரதாம் புஷ்பகீர்த்திம், பிரசாரித புஷ்பகீர்த்திம் புனக கிம் விசிஷ்டம் புஷ்டிவர்தனம் ஜகத்பீஜம் ஊரு சக்தி வித்தர்த்தக உபாசகஸ்ய வர்தனம் அணிமாதி சக்தி வர்தனம் அசத்வத் பிரசாதாத் ஏவ மிருத்யோஹ மரணாத் சம்சாரத்வா முக்ஷீய மோட்சய என்று சொல்லக்கூடிய இந்த சம்சார சாகரத்தில் இருந்து இந்த மரணமில்லாத அந்த பெருவாழ்வை நாம் அடைய வேண்டுமானால் அந்த சாட்சாத் விராட் விஸ்வகர்மாவை வணங்கி இந்த அணிமாதி சக்திகளோடு விளங்கக்கூடிய சாட்சாத் நறுமணம் கமழக்கூடிய, எப்படி இந்த பிரபஞ்சம் முழுவதும் அவர் வியாபித்து அவருடைய தேஜஸானது, அவருடைய ஆற்றலானது இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரந்து விரிந்து இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த திரியம்பகத்தை, அந்த விராட் விஸ்வகர்மாவை வணங்கி எப்படி உருவாருகமிவ, எப்படி வெள்ளரிப்பழமானது பழுத்து பக்குவப்பட்ட பின்பு தானாக அந்த கொடியிலிருந்து விலகிக் கொள்ளுமோ அதுபோல அவரை வணங்கி இந்த உலக வாழ்வியலில் அந்த துன்பங்களில் இருந்து தானாக இந்த மனிதன் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். பிறகு மா அமிர்தாத் மிருத்யோர் முக்கிய மா அமிர்தாத், அப்போ மரணத்தில் இருந்து மரணமில்லாத அந்த பெருவாழ்விற்கு அவர்கள் செல்வார்கள். எப்பொழுது? இந்த விஸ்வகர்ம பரபிரம்மத்தை வணங்குவதின் மூலமாக. இது ரிக்வேதத்தில் மண்டலம் 7 சொல்லப்பட்ட மிருத்யுஞ்சய மந்திரம். It is not belongs to Shiva, it is belongs to only Virat Vishwakarma Parabrahmam என்பது தாத்பரிய நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது இந்த ரிக்வேதத்தில். நமஸ்காரம். ஹரி ஓம்.